வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து விசாரணை. சர்ச்சைக்குரிய தடுப்பூசி தொடர்பில் ஆய்வக பரிசோதனையில் வெளியான தகவல். இஸ்ரேல் ஈரான் போர் தேயிலை ஏற்றுமதி பாதிக்கும் அபாயம், அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்த வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை. இஸ்ரேலை எதிர்க்கின்ற சக்தி இந்த அரசுக்கு இல்லையா? சபையில் ரிசார்ட் எம்பி காட்டம். வனவிலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பில் அரசாங்கம் அவதானம். ஈரானில் உள்ள இளைஞர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. பிரான்சில் விசா அற்றவர்களை தேடி அதிரடி, குறைந்தது தமிழர்களின் நடமாட்டம். மீண்டும் ஒரு விமானம் நடுவானில் கோளாறு. மூடப்படவுள்ள முக்கிய வர்த்தக பாதை எச்சரித்த ஈரான். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் செல்வாக்குமிக்க அமைச்சர்கள் உட்பட 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த நபர்கள் சட்டவிரோதமாக ஈட்டிய பணத்தை பயன்படுத்தி குறித்த சொத்துக்களை வாங்கியதாக எழுந்த முறைப்பாடுகளுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் IAID இந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, மஹிந்த அமரவீர, சாமர சம்பத் தசநாயக்க, ரோஹித அபே குணவர்த்தன, பவித்ரா வன்னியாராட்சி, கஞ்சன விஜயசேகர, சாகர ரட்நாயக்க, ஜானக திசகுட்டி ஆராய்ச்சி, வஜ்ர அபேவர்த்தன, மகிபாலகேரத், அனுர பிரியதர்ஷன யாப்பா, மனுஷ நாணயக்கார, வடிவேல் சுரேஷ், துஷார சஞ்சீவ பத்திரண, கர்ஷன ராஜகருணா, சாணக்கியன் ராசமாணிக்கம், பிள்ளையான் எனப்படும் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் மற்றும் சாந்த அபேசகர் ஆகியோரும் உரிய விசாரணையில் உள்வாங்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் இவர்கள் குறித்த பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விசாரணையின் போது யாரேனும் முறைகேடான ஆதாயங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரியவந்தால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
இலங்கைக்கு கடந்த காலங்களில் உதவி செய்த ஈரான் நாடானது இன்று இஸ்ரேலியர்களால் தாக்கப்பட்ட போது அதை எதிர்க்கும் சக்தி இந்த நாட்டிற்கு இல்லை என்றால் யாருக்கு இவர்கள் பயப்படுகின்றார்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
இந்த வேளையிலே உலக நாடுகளெல்லாம் இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தை, கண்மூடித்தனமான தாண்டோண்டித்தனமான தாக்குதலை கண்டித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாடு, இலங்கை அரசாங்கம், குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சு மிக சிறுபிள்ளைத்தனமான அதாவது ஒரு அறிக்கையை விட்டு ஏதோ இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே உள்ள ஒரு பிரச்சனையை போல இரண்டு நாடுகளையும் இந்த பிரச்சனையை நாங்கள் அவதானம் செலுத்துகிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். எனவே வெளிநாட்டு அமைச்சு என்பது தன்றோல்தனமாக தனியாக செயல்படுகின்ற ஒன்று அல்ல. அவ்வாறு அவர்கள் செயல்படுகிறார்கள் என்றால் அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. இந்த நாட்டிலே யுத்தம் முடிந்த பிறகு எண்ணெய் இல்லாமல், எண்ணெய் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த காலத்திலே ஈரான் அரசாங்கம் $250 மில்லியன் கடனாக, ஒரு அக்ரிமெண்ட்டும் இல்லாமல் கடனாக இந்த நாட்டுக்கு வழங்கிய வரலாறு இருக்கிறது. அதை இந்த நாடு, நமது நாடு அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு ஒரு தசாப்தங்களுக்கு மேலாக போயிருக்கிறது. இன்னும் கொடுத்து முடியவில்லை. ஒவ்வொரு மாதமும் $5 மில்லியன் தற்பொழுதுதான் கொடுத்து கொண்டு வருகிறார்கள் அந்த கடனை அடைப்பதற்காக. இதை அவ்வாறு உதவி செய்த ஒரு நாடு இன்று அநியாயமாக கொடுமைக்கார இந்த இஸ்ரேலர்களால் தாக்கப்பட்டு கொண்டிருந்த பொழுது, தாக்கப்பட்ட பொழுது தனக்கு ஏற்பட்ட அந்த அடிக்கு பிறகுதான் அவர்கள் பதில் தாக்குதலை தங்களுடைய பாதுகாப்புக்காக செய்தார்கள். எனவே இந்த இஸ்ரேலுடைய இந்த மோசமான தாண்டோடித்தனமான வேலை திட்டத்தை எதிர்க்கின்ற சக்தி இந்த அரசுக்கு இல்லை என்றால், அது தவறு என்று சொல்லுகின்ற அந்த நிலை இந்த அரசுக்கு வரவில்லை என்றால் யாருக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள்? எதிர்கட்சியிலே இருக்கின்ற பொழுது எவ்வளவு வேகமாக பேசியவர்கள், இவ்வாறான பிரச்சனைகளை முன்வைத்தவர்கள் இன்று 159 பேரோடு இருந்து கொண்டு இன்று இவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்திருக்கின்ற இஸ்ரேலுடைய இந்த ஈனச் செயலை பிழை என்று சுட்டிக்காட்டுகின்ற அளவுக்கு, தவறு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த வெளிநாட்டு அமைச்சுக்கோ இந்த அரசுக்கோ முடியவில்லை என்றால் அது நியாயமா என்று நான் கேட்கிறேன்.
இலங்கையில் பெரும் சர்ச்சை ஏற்படுத்திய தரமற்ற இம்யூனோகுளோபின் தடுப்பூசி தொடர்பான விசாரணையில் அவற்றில் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பாரிய வகை பாக்டீரியாக்கள் மற்றும் உப்பு இருந்தமை ஜெர்மனியில் நடத்தப்பட்ட ஆய்வக பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி ஹிரிகாம நீதிமன்றத்தில் தெரிவித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகள் பலர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசி மருந்துகளை இறக்குமதி செய்த வழக்கு நேற்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தகவல் வெளியிடப்பட்டது. குறித்த விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு சட்டத்தரணிகள் நேற்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஈரான் இஸ்ரேல் மோதலானது கடுமையான மனிதாபிமான பிரச்சினைகளை தோற்றுவித்துள்ளது. இந்த மோதலானது இந்த இரு நாடுகளினதும் மக்களை மட்டுமல்லாது இந்த நாட்டிலிருந்து இஸ்ரேலுக்கு சென்று தொழிலாளர்களாக பணிபுரியும் சுமார் 20,000 பேரை பாதித்துள்ளது. இதன் அடிப்படையில் அங்கிருக்கும் இளைஞர்களின் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. எனவே இதற்கான முறையான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும். அவர்களின் உயிர், நலன்புரி மற்றும் பாதுகாப்பு என்பவற்றிற்காக அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். ஈரான் இஸ்ரேல் மோதல் நமது நாட்டிற்கு ஏற்படுத்துகின்ற தாக்கம் குறித்து நேற்றைய நாடாளுமன்ற சபை அமர்வின் போது கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் மசகு எண்ணெயின் விலைகள் 7% அதிகரித்துள்ளன. ஒரு பீப்பாய் எண்ணெயின் விலை $75 நெருங்கிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த 10% டாலர் அதிகரிப்பால் எண்ணெய் விலையில் 400 முதல் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை நாம் மேலதிகமாக செலவிட வேண்டிவரும். வருடந்தோறும் 4.5 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள எண்ணெயை இறக்குமதி செய்து வருகின்றோம். இது மொத்த இறக்குமதியில் 25% எரிபொருள் விலை உயர்வு காரணமாக நமது நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்படுகின்ற பாதிப்பை முழுமையாக ஆராய்ந்து பொருளாதாரத்திற்கு ஏற்படக்கூடிய தீங்கு விளைவிக்கும் சூழ்நிலைகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இலங்கை தேயிலை ஏற்றுமதியில் ஈரான் 7வது பெரிய நாடாக காணப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டில் இலங்கை 10.4 மில்லியன் கிலோகிராம் தேயிலையை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மட்டும் 40% ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மோதல் நிலைமை மேலும் மோசமடைந்தால் தேயிலை ஏற்றுமதிக்கு கடுமையான பொருளாதார ரீதியான பாதகம் ஏற்படும். செங்கடல் மற்றும் சுயஸ் கால்வாய் போன்ற கடல்சார் போக்குவரத்து மார்க்கங்கள் மூடப்பட்டால் நமது நாட்டின் கடல்சார் போக்குவரத்துறையின் செலவும் அதிகரிக்கும். இவை அனைத்தும் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் 001 437 223 4688.
வனவிலங்குகளால் உணவு உற்பத்திக்கு ஏற்படும் சேதங்களை விஞ்ஞான பொறிமுறை ஊடாக முகாமைத்துவம் செய்வதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் நிலையான தீர்வுகளை கண்டறிந்து நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க தலைமையில் அரசு அதிகாரிகள் மற்றும் நிபுணர்கள் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் முதலாவது கூட்டம் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. வனவிலங்குகளால் ஏற்படும் விவசாய சேதங்கள் குறித்து விஞ்ஞான ரீதியில் ஆய்வு மேற்கொண்டு குறுகிய, மத்திய மற்றும் நீண்டகால தீர்வுகளை செயல்படுத்துவது இந்த குழுவின் முக்கிய நோக்கமாகும். தேசிய கொள்கைகள் மற்றும் சட்டங்களை இயற்றுதல், அதற்கு தேவையான மனித, பௌதிக மற்றும் நிதி வசதிகளை வழங்கும் நடவடிக்கை இந்த குழுவால் ஒருங்கிணைக்கப்படவுள்ளது. வனவிலங்குகளை இலங்கையின் ஒரு அங்கமாக கருதி முடிவுகளை எடுப்பதே சிறந்த வழிமுறை என்று இங்கு வலியுறுத்தப்பட்டது. அதேபோன்று வனவிலங்குகளுக்கான வன உரிமையை அங்கீகரித்து தீர்வுகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக அதிக ஆபத்துள்ள மாவட்டங்களுக்கு விரைவான திட்டத்தை செயல்படுத்துவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது.
யாழில் 160 போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுதுமலை பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரே போதை மாத்திரைகளுடன் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி விஜயராஜா தலைமையிலான போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபரிடம் விசாரணைகள் மேற்கொண்ட பின்னர் அவரை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாலாவி கற்பிட்டி பிரதான வீதியின் தலவில பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வீதி விபத்தில் இளைஞர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். கற்பிட்டி கண்டல்குடா 90 ஏக்கர் பகுதியைச் சேர்ந்த எஸ்ஆர் முகமது யஸ்ரின் என்ற 20 வயதுடைய இளைஞரை இவ்வாறு விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த இளைஞன் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்திலுள்ள தூணொன்றில் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் பலத்த காயங்களுக்கு உள்ளான குறித்த இளைஞனை அங்கிருந்தவர்கள் உடனடியாக கற்பிட்டி மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்த போதிலும் அவர் உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். ஈரானில் நிலவுகின்ற தற்போதைய சூழ்நிலை காரணமாக தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்காலிகமாக மாற்றப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை ஈரானில் சிக்குண்டுள்ள இலங்கையர்களை மீட்பதற்கு இலங்கை இந்தியாவின் உதவியை நாடியுள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் இந்த வேண்டுகோளை ஏற்றுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சு ஈரானில் உள்ள இலங்கை மாணவர்களை ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் கீழ் வெளியேற்றுவதற்கு இணங்கியுள்ளது. இந்தியா நேற்று 110 மாணவர்களை ஈரானின் வடபகுதியிலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் உட்பட அனைத்து வெளிநாட்டினரின் விசா காலமும் 3 மாதங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி விசா காலாவதியான அனைவரும் இந்த சலுகை பகுதி பெறுவார்கள் என்றும் 9 விசா வகைகளுக்கு இந்த சலுகை கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கையிலிருந்து அனுப்பப்படவிருந்த 119 பேரை வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சகம் எடுத்த கொள்கை முடிவின் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக இலங்கை தூதுவர் கூறியுள்ளார். விமான சேவைகள் மீண்டும் ஆரம்பமானதுடன் அவர்கள் இஸ்ரேலுக்கு திரும்புவதற்கு தேவையான விசா நீடிப்புகள் மற்றும் தூதரகத்திற்கு குடிவரவு சேவை வழங்கப்படும் என்று இஸ்ரேல் குடிவரவு சேவைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை போர் தொடங்கிய பிறகு விசா காலாவதியான எவருக்கும் இஸ்ரேலுக்கு திரும்புவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்றும் இலங்கை தூதுவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் போரில் காயமடைந்த 4 பேரில் இருவர் இன்னும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தூதரகம் அவர்களின் தகவல்களை தினமும் சரிபார்த்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அத்தோடு அவர்கள் அனுபவித்து வருகின்ற மன அழுத்தத்தை குறைக்க அவர்களை சந்திக்க பல இளைஞர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலில் உள்ள இளைஞர்களுக்கு 24 மணி நேரமும் தூதரகம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் மாபெரும் போராட்டம் இடம்பெறவுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் இன்று காலை 10 மணிக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். பிரான்சில் சட்டவிரோத குடியேறிகளை தேடிப்பிடிக்கும் 48 மணி நேர சிறப்பு நடவடிக்கை இடம்பெற்று வரும் நிலையில் வதிவிட உரிமையற்ற தமிழ் மக்கள் தமது நடமாட்டத்தை கட்டுப்படுத்தியுள்ளனர். தொடரூந்துகள், தொடருந்து நிலையங்கள் மற்றும் பேருந்துகளில் தற்போது அதிரடியான சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையில் 400க்கும் அதிகமான அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக அந்த நாட்டு உள்துறை அமைச்சர் புரூனே ரியல்டி தெரிவித்துள்ளார். தமிழ் வணிக நிலையங்கள் அதிகம் உள்ளதும் தமிழர்கள் அதிக நடமாடும் பகுதியுமான லாச்சப்பல் பகுதிக்கு அண்மையில் உள்ள பிரான்சின் வட பிராந்தியத்துக்கு தொடருந்துகள் அதிகம் செல்கின்ற ஹார்ட்னோட் தொடருந்து நிலைய பகுதியிலும் இந்த நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. கடந்த மாதம் சட்டவிரோத குடியேறிகளை பிடிக்கும் வகையில் நடத்தப்பட்ட 2 நாட்களுக்குரிய நடவடிக்கையின் போது 750க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டதை அடுத்து நேற்றைய தினமும் இந்த 48 மணி நேர நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கையில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருகின்ற தொடருந்துகள் மற்றும் பேருந்துகளில் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. 180 பேருடன் பயணித்த இண்டிகோ விமானம் நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை அடுத்து அவசரமாக டில்லியில் தரையிறக்கப்பட்டதால் பயணிகள் பதற்றமடைந்தனர். இது தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, டில்லியிலிருந்து லே விமான நிலையத்திற்கு நேற்று 180 பயணிகளுடன் இண்டிகோ விமானம் புறப்பட்டு சென்றது. லே விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றபோது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனை அடுத்தே விமானம் டில்லிக்கு மீண்டும் திருப்பிவிடப்பட்டது. டில்லி விமான நிலையத்தில் விமானம் தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் பயணித்த பயணிகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டார்கள். டில்லியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பயணிகளுக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஹார்மூஸ் ஜலசந்தியை மூடுவதாக ஈரான் அச்சுறுத்தியுள்ளது. உலகளாவிய எண்ணெயில் கிட்டத்தட்ட 20% மற்றும் உலகளாவிய LNGயில் 30% ஹார்மூஸ் ஜலசந்தி வழியாக செல்கின்றது. இதுவரை இரு நாடுகளிலிருந்தும் சரமாரியான ஏவுகணை தாக்குதல்கள் வெளிவந்த நிலையில் நிதி உள்கட்டமைப்பு மீது கவனம் செலுத்தியுள்ளமை பேசுபொருளாகியுள்ளது. இப்போது ஹார்மூஸ் ஜலசந்தியை மூடும் முடிவு உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தை கணிசமாக சீர்குலைக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பிரச்சார தொலைக்காட்சி என்று குற்றம் சாட்டப்படும் இஸ்ரேலின் சேனல் 14 செய்தி நிலையத்தின் அலுவலகங்களை தாக்க ஈரான் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதனை ஈரானிய அரசு நடத்தும் இஸ்லாமிய குடியரசு ஈரான் ஒலிபரப்பு IRIB இன்று தெரிவித்தது. ஈரான் தொலைக்காட்சி அலுவலகங்களை வரும் நாட்களில் குறிவைத்து தாக்குதல் நடத்தும் என்றும் அனைத்து தொழிலாளர்களையும் அங்கிருந்து வெளியேறுமாறும் வலியுறுத்தப்பட்டதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை இஸ்ரேலிய ராணுவமும் ஈரானின் அரசு செய்தி நிறுவனத்தின் வளாகத்தை தாக்கியது. அதை ஈரானிய ஆயுதப் படைகளால் ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு தகவல் தொடர்பு மையம் என்று இஸ்ரேல் குற்றம் சுமத்தியிருந்தது. இதன்போது ஊழியர்களில் ஒருவர் கொல்லப்பட்டார். இந்நிலையில் இதற்கு பழிவாங்கும் நகர்வை ஈரான் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் இஸ்ரேல் யுத்தத்திற்கு நடுவில் சிக்குண்ட இலங்கை மக்கள் தொடர்பில் அரசாங்கம் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இஸ்ரேலில் சிக்கியுள்ள இளைஞர்களை பாதுகாப்பாக மீட்டு நாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல்களை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார்.
அதே போல குறிப்பாக நாங்கள் சொல்றென்றால் ரஷ்யா, சீனா மற்றும் அதே போல இன்னும் பல, குறிப்பாக நாங்கள் கொரியா, இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட நாடுகள் வந்து இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருக்கின்றது. துரதிர்ஷ்டவசம் எமது அரசாங்கம் இலங்கை ஒன்றும் இது சம்பந்தமாக கண்டிக்கவில்லை. ஏனென்றால் கிட்டத்தட்ட எங்களுடைய பலர் அங்கே தொழில் செய்கிறதாலே தெரியாது. ஆனால் அன்று அங்கே தொழில் செய்வதற்காக இவ்வாறான நிலைமையில கடைபிடிக்காமல் நாங்கள் அனுசேரா நாட்டு கொள்கை, அனுசேரா கொள்கையை கடைபிடிக்கிறவங்க கட்டாயம் இதற்குரிய கண்டனத்தை பாரிய அளவு தெரிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்வதோடு, இன்று நடந்த தாக்குதலில் எமது இலங்கையைச் சேர்ந்த ஒரு மருத்துவ தாதி காயமுற்றதாக நாங்கள் அறிகின்றோம். கிட்டத்தட்ட 20,000 பேர் அங்கே எமது நாட்டவர்கள் அங்கு தொழில் செய்கின்றார்கள். அவருடைய நிலைமை என்ன? அவர்களை நாங்கள் உடனடியாக பாதுகாத்து கொண்டு வர வேண்டும் என்ற இவ்வாறான நாடுகளுக்கு அனுப்புறதுல மிகவும் கவனமாக இருக்கணும். தொழிலுக்காக எங்கள் உயிரை
හොඳයි, අපි අවසන් කරමු.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.